அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் இன்றைக்கு மன்னா ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்து, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வாக்குத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் இந்த மலைகள் என்ற காரியத்தை நாம் பார்க்க போகின்றோம். மலைகள் மிகவும் உயர்ந்ததாக இருக்கின்றது. பர்வதங்கள் அந்த மலைகளிலே இருக்கின்ற சிகரங்கள், அதுதான் பர்வதங்கள். எனவே நீங்கள் மலைகள் போன்ற மனிதர்களை நீங்கள் நம்பலாம். அதிலேயே இன்னும் உயர்ந்த மனிதர்கள் இருப்பார்கள். அந்த மலைகள் மலைகளிலேயே உயர்ந்த பர்வதங்கள் போன்றவர்கள் அங்கே இருப்பார்கள். சிகரங்கள் போன்றவர்கள் அங்கே இருப்பார்கள். அந்த பர்வதத்தின் கொடுமுடியிலே நின்று கொண்டு நீங்கள் வந்து அவர்களை நம்ப இருக்கிறேன், இவர்களை நம்பியிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் அவர்கள் உங்களை கைவிடலாம். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட காலகட்டத்திற்குள் தான் நாம் வந்திருக்கிறோம். இன்று உலகம் எங்கும் பார்த்தாலும் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் துரோகம் செய்கிறார்கள், நம்பினவர்களை கைவிடுகிறார்கள், திருமணங்கள் முறிகின்றது. பிரியமானவர்களே, எல்லாம் கைவிடப்பட்டுகிற சூழ்நிலையிலே விசுவாசத்தை மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ என்று சொன்னபடி ஆண்டவர் பரிதவிக்கிறார். எனவே விசுவாசத்தை பற்றி கொள்ளுங்கள். விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும் என்ற தேவனுடைய வசனத்தின்படி இந்த வேத வசனத்தை பற்றி கொள்ளுங்கள். இதை கேட்கிறீர்கள், எனவே உங்களுக்கு ஒரு விசுவாசம் வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு. எனவே இந்த விசுவாசத்தை பற்றி கொண்டு மலைகள் போன்ற மனிதர்களை நம்புவதை விடுங்கள். பர்வதங்களைப் போல அவர்களிலும் உயர்ந்த மனிதர்களை நம்புவதை நீங்கள் விடுங்கள். இங்கே போகலாமா அங்கே போகலாமா என்று நம்புவதை நீங்கள் விட்டு விடுங்கள். வாக்குத்தை பற்றி கொண்டு ஜெபியுங்கள், உபவாசித்து ஜெபியுங்கள். இந்த நாட்களிலே உபவாசம் பண்ணி நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு வேளையோ இரு வேளையோ நீங்கள் உபவாசம் பண்ணி ஜெபித்தால்தான் உங்களுக்கு தேவையான பதில்கள் நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே நீங்கள் கலங்காதிருங்கள். ஜெபிக்கிற உங்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். உங்கள் பாவங்களெல்லாம் அறிக்கையிட்டு ஆண்டவருடைய கிருபைக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து இந்த வாக்குத்தை பற்றி கொண்டு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் சமீபத்திலே நம்பியிருக்கிற மனிதர்கள் உங்களை கைவிட்டிருக்கிறார்கள். உங்களுடைய சூழ்நிலைகள் உங்களை கைவிட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலை சாதகமான சூழ்நிலைகள் மாறி பாதகமான சூழ்நிலைகள் வந்திருக்கின்றது. பிரியமானவர்களே, இதை எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்க்கிறார். ஆனால் நீங்கள் அவருடைய கிருபைக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் ஆண்டவருடைய கிருபைக்கு ஒப்பு கொடுக்காமல் உங்களுடைய சுய பலனை நீங்கள் நம்பியிருக்கிறீர்கள். அது சுய பலன், அது மிகவும் மோசமானது. எனவே மாம்சமான மனுஷனை நம்புவது அது மிகவும் மோசமானது.
எனவே உங்களை நீங்கள் நம்பாதீங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களை நம்பாதீர்கள், உங்களுடைய நண்பர்களை நம்பாதீர்கள். கர்த்தரை மட்டுமே நம்பி இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் பற்றிக் கொள்ளுங்கள். இந்த சேனலை அநேகருக்கு அறிமுகம் செய்து வையுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அநேகருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். லைக் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.